ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் விரலி மஞ்சள் வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. திருமணம் என்பது ஒவ்வொரு பெண்ணின் வாழ்விலும் ஒரு முக்கியமான கனவு. இந்த கனவு வந்து நிறைவேற்றுவதில் சில சமயங்களில் தாமதங்கள் அல்லது தடங்கள் ஏற்படலாம். இத்தகைய சூழ்நிலைகளில் தான் விநாயகர் பெருமானின் அருள் திருமண யோகம் கூடி வர செய்யும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. விநாயகரின் அருளை பெற்று திருமண பாக்கியத்தை அடையும் வழிமுறைகளையும் அதற்கு பின்னணியில உள்ள நம்பிக்கையையும் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். திருமண வரம் அருளும் வந்து விரலி மஞ்சள் மாலை வழிபாடு. இந்த வழிபாட்டின் முக்கியத்துவம் மஞ்சள் மற்றது விநாயகர் ஆகிய இரண்டு புனிதமான அம்சங்களாகும். மஞ்சள் இந்திய பாரம்பரியத்துல மங்கள பொருளாகவும் சுபத்தன்மையின் வந்து அடையாளமாகவும் கருதப்படுகிறது. இது நேர்மறை ஆற்றலை வந்து ஈர்க்கும் சக்தி கொண்டது. விநாயகர் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன் வந்து வணங்கப்படும் முதல் தெய்வம்னு சொல்லலாம். இவரை வணங்கினால்தான் காரியங்கள் ஏற்படும் தடைகள் நீங்கி வெற்றிகள் வந்து கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கன்னிப்பெண்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருமண தடை ஏற்படும் பொழுது உங்கள் வயது என்னவோ அத்தனை விரலி மஞ்சள்களை எடுத்துக்கொள்ளணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வயதுடைய பெண் வந்து இருபத்தி நாலு விரலி மஞ்சள்களை தேர்ந்தெடுக்கலாம். தேர்ந்தெடுத்த விரலி மஞ்சள்களை வந்து சுத்தமான மஞ்சள் நூல் அல்லது கயிறு கொண்டு மாலையாக கோர்க்கணும். புதன்கிழமை விநாயகர் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக இருக்கிறதா. எனவே ஒவ்வொரு புதன்கிழமையும் இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளணும். விநாயகர் கோவிலுக்கு சென்று அல்லது வீட்டிலேயே விநாயகர் சிலையை வச்சு கோர்த்த அந்த விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை வந்து மாலையாக விநாயகர் பெருமானுக்கு சாற்றணும். மாலையாக சாற்றும் போது மனதில் எந்தவித ஐயமும் இன்றி நம்பிக்கையுடன் விரைவில் நல்ல வரன் வந்து அமையணும்னு சொல்லி மனமுருகி பிரார்த்திக்க வேணும். இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்தோம்னு சொன்னால், அதாவது மஞ்சளின் மங்களத்தன்மையும் விநாயகரின் தடைகளையும் நீக்கும் சக்தியும் இணைந்து திருமண தடைகளை வந்து நீக்கி விரைவிலேயே பொருத்தமான துணை அமைய வழிவகுக்கும் என்பது நம்பிக்கை. விநாயகர் விக்னங்களை அதாவது தடைகளை நீக்குபவர் என்று அழைக்கப்படுகிறார். வாழ்க்கையில எந்த ஒரு கட்டத்திலேயுமே குறிப்பாக திருமணம் போன்ற முக்கியமான காரியங்களை ஏற்படும் தடைகளை நீக்குவதில் விநாயகர் வழிபாடு மிகவும் சக்தி வாய்ந்தது. வரன் அமைவதில் தாமதம், திருமண பேச்சு வார்த்தைகளை தடை அல்லது ஜாதக ரீதியான தோஷங்கள் என எதுவாக இருந்தாலுமே விநாயகரை மனமுருகி வழிபாடு செய்தோம்னா அந்த தடைகள் நீங்கி சுமூகமான ஒரு தீர்வை அடையலாம். சங்கடகர சதுர்த்தி போன்ற நாட்களையும் விநாயகர் வழிபாடு வந்து மிகவும் உகந்தவை. அன்று வந்து நீங்கள் விரதம் இருந்து விநாயகர் இருபத்தி ஒரு வாரங்கள் தொடர்ந்து வழிபட்டீங்கண்டா கூட திருமண தடைகள் நீங்கி குடும்பத்தில் வந்து சுபேட்சத்தை வந்து உருவாக்கும். விநாயகரின் பெரிய தலை ஞானத்தையும் பெரிய காதுகள் அனைத்தையுமே செவி மடுக்கும் தன்மையும் சிறிய கண்கள் கூர்மையான பார்வையும் தும்பிக்கை எந்த காரியத்தையுமே எளிதாக்கும் ஆற்றலையும் குறிக்கிறது. இந்த அம்சங்களை உள்வாங்கி கொண்டு வழிபடும் போது நாம வாழ்க்கையிலையும் சரி இந்த குணங்கள் பிரதிபலித்து திருமண வாழ்க்கைக்கு தேவையான புரிதலையும் பொறுமையையும் அளிக்கும். விநாயகரின் அருளாலும் உங்கள் நம்பிக்கையாலும் உங்கள் திருமண கனவுல வந்து விரைவில் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லியும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.